இவருக்கு அரசியல்லாம் முக்கியம் இல்லைங்க. இவரை பொறுத்த வரையில் திரள் நிதிக்கு என்னென்ன திட்டமிடல் இருக்கோ அத்தனை திட்டமிடலும், அவ்வளவுதான் இவருடைய நோக்கம். இவருடைய நோக்கம் கல் இறக்குகிற தொழிலாளியினுடைய குடும்பத்தை உயர்த்தி பிடிப்பது இல்ல, தொழிலாளர்களுக்காக களத்துல நிற்பது இல்ல. இவருடைய நோக்கம் அந்த இடத்துல தன்னை ஹீரோவா காமிச்சிட்டு ஓட்டு வாங்க முடியுமா என்பதுதான் இவருடைய நோக்கம். நான் இன்னும் கூட கூட சொல்றேங்க, கள்ளிறக்கிற தொழிலாளியினுடைய குடும்பத்துல இருக்கிற குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு இவர் என்ன பண்ணாரு? பக்கத்து மாநிலம் கேரளா, கேரளாவுல பினராயி விஜயனை பார்த்து எதிர்கட்சிகள் கேட்டாங்க, நீ வந்து ஒரு மர ஏறி தொழிலாளி தானே, பனைமர ஏரியோடைய மையம் தானே, தொழிலாளி மையம் தானே, நீ ஒரு கூலி தொழிலாளி தானே, நீ என்ன பேசுறதுன்னு அவரை கேட்கும் போது அவர் சொன்னாரு, இதுல வெக்கப்பட எனக்கு ஒண்ணுமே இல்ல, எங்க அப்பா பணமேறி தான், பனைமரம் ஏறினவர் தான் எங்க அப்பா, ஆனா நான் முதலமைச்சரா இருக்கேன்ல அப்படின்றத நச்சுன்னு சொன்னாரு. அதிகாரத்திற்கு வருவது என்பது ரொம்ப முக்கியம். நீங்க பணமேறிகளை இன்றைக்கும் நாடார் சமூகத்திலே ஒடுக்கி நடத்துறாங்க. பணமேறுகிற தொழிலாளர்களை நாடார் சமூகத்திலே ஒடுக்குறாங்க.
ம், ம்.
பணமேறிகள் இன்னும் பொருளாதாரமற்றவர்களா இருக்கிறாங்க. இதை குறித்தெல்லாம் அவர் பேசவே இல்லை. அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை குறித்தெல்லாம் பேசல. இவருக்கு அங்க தன்னை ஹீரோவா காட்டிக்கணும், 10 விசில் அடிச்சாங்க குஞ்சுகளை கூட்டிட்டு போய் விசில் அடிக்க வைக்கணும், தன்னை ஒரு பெரிய இந்த ஒரு சமூக மாற்றத்தை செய்தவரா கேட்டணும். அண்ணன் பனைமரம் ஏறிட்டாரு, 2026ல ஆட்சி மாறுது. இதெல்லாம் அரசியல் தெளிவு இருக்கிற பேசுவானா?